பூச்சிகளில் அதிக புரதச்சத்து இருக்கும் காரணத்தால் உலகின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் அவற்றை உணவாக கொள்கின்றனர். அப்படி ஒடிசா மாநிலத்தில் உள்ள மயூர்பஞ்ச் மாவட்டத்தின் புகழ்பெற்ற பழங்குடி உணவான சிவப்பு எறும்பு சட்னிக்கு மத்திய அரசு அண்மையில் புவிசார் குறியீடு வழங்கியுள்ளது. மாம்பழம், நவால்பழ மரம் முதலிய பழம் தரும் மரங்களில் மட்டுமே வாழும் இந்த வகை சிவப்பு எறும்புகளை கொண்டே ஒடிசாவில் kai chutney எனப்படும் இந்த எறும்பு chutney தயாரிக்கப்படுகிறது. ஆசியாவின் இரண்டாவது பெரிய உயிர்கோளமான சிமிப்பால் காடுகளை சுற்றியுள்ள ஊர்களான ராய்ரங்பூர், பேத்னோட்டி, உதாலா போன்ற பகுதிகளில் இந்த எறும்புகள் கொட்டி கிடக்கின்றன. அங்கு வாழும் பழங்குடியினரின் பிரதான உணவாக இந்த chutney இருக்கிறது. சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மாநிலங்களிலும் இந்த chutney உண்ணப்படுகிறது. மரத்திலிருந்து உயிருடன் சிவப்பு எறும்புகளை அதன் முட்டைகளுடன் எடுத்து அதனுடன் உப்பு, இஞ்சி, பூண்டு, மிளகாய் போன்ற பொருட்களை சேர்த்து அரைத்து இந்த chutney தயாரிக்கப்படுகிறது. இதனுடைய சுவை மற்ற chutney மற்றும் துவையல் வகைகளை காட்டிலும் வித்தியாசமாக சற்று புளிப்பாகவும் மண் மணத்துடனும் இருக்கிறது என்று கூறுகின்றனர். சாதத்துடன் சேர்த்து இதை பழங்குடியினர் உண்டு வருகின்றனர். எறும்புகளில் அதிக அளவில் புரதம் மற்றும் நுண்ணூட்டச்சத்துகள் காணப்படுவதால் இந்த சட்னியில் அதிக மருத்துவ அம்சங்கள் இருக்கிறது. மேலும் கால்சியம், துத்தநாகம், வைட்டமின் B12 மிகுதியாக இருக்கும் இது சளி, இருமல், மூட்டுவலி முதலியவற்றிற்கு சிறந்த மருந்தாக இருக்கிறது. மேலும் பெண்களுக்கு ஏற்படும் தைராய்டு பிரச்சனைகளை தீர்க்கும் அளவிற்கு மருத்துவ குணங்களை உடையதாக அங்கிருக்கும் மலைவாழ் மக்கள் நம்புகிறார்கள். மேலும் கொரோனா தொற்று காலத்தில் இந்த chutney நோய் எதிர்ப்பு சக்தியை அதிக அளவில் வலுப்படுத்த உதவியதால் இது பெருமளவு ஈர்ப்பை பெற்றது. இதனால் மயூர்பஞ்ச் கை கூட்டுறவு சமூகம், ஒடிசா வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் 2020ஆம் ஆண்டு இந்த சட்னிக்கு புவிசார் குறியீடு கேட்டு மத்திய அரசிடம் விண்ணப்பித்தது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி 2ஆம் தேதியன்று இந்த பழங்குடி உணவு பொருளுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. இதன் மூலம் இந்த சட்னியின் மதிப்பு பெருகியுள்ளது. கொரோனாவிற்கு பிறகு சந்தையில் ஒரு கிலோ 500 ரூபாய்க்கு விற்கப்பட்ட எறும்புகளின் விலை தற்போது கிலோ 1000 ரூபாய் வரை உயர வாய்ப்புகள் இருப்பதாக வியாபாரிகள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த சிவப்பு எறும்புகள் சூப் மற்றும் பூரணம் போல் வைத்து உண்பதுண்டு. குறிப்பாக மயூர்பஞ்ச் கூட்டுறவு சமூகம் குளிர் பிரதேசத்தில் வாழும் ராணுவ வீரர்களுக்கு நுண்ணூட்டச்சத்துகள் பெறுவதற்காகவும் அதிக வலுவூட்டுவதற்காகவும் உணவு பட்டியலில் இவ்வகை உணவுகளை சேர்க்க பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திற்கு பரிந்துரை செய்துள்ளது. கோழி, ஆடு போன்ற இறைச்சிகளை அதிக விலை கொடுத்து வாங்கி உண்பதை விட குறைவான பணத்தில் அதிக சத்துக்களை இந்த பூச்சிகள் மூலம் பெறலாம். பழங்காலத்தில் கூட பெரிய விலங்குகளை வேட்டையாடுவதை விட மக்கள் சின்ன பூச்சிகளையே உண்டு வாழ்ந்ததாக வல்லுநர்கள் கூறுகின்றனர்.